எல்லோருக்கும் வணக்கம். நான் மூகாம்பிகை ஜோதிடர் CV Anandan பேசுகிறேன். ஒரு வாரத்துக்கு முன்னாடி என்கிட்ட ஒரு பையன் ஜாதகம் பார்க்க வந்தான். நீ என்னப்பா படிக்கிற அப்படின்னு கேட்டேன். நான் சயின்டிஸ்ட் ஆக போகிறேன், அதுக்கு தான் படிச்சுக்கிட்டு இருக்கேன். ஜாதகம் பார்த்து முடித்ததும், நீ போய் உனக்கு குருவனுடைய பவர் கம்மியாக இருக்குது, நீ தட்சிணாமூர்த்திக்கு விளக்கு போடு தம்பி, உனக்கு நல்லாயிருக்கும் அப்படின்லாம் நான் சொன்னேன். அதுக்கு அந்த பையன் சொன்னால், நான் சயின்டிஸ்ட் ஆக போகிறேன், இந்த விஞ்ஞான ரீதியாக பார்த்தா கடவுள் இருக்காரோ, நீங்கள் சொல்கிறதெல்லாம் பொய்யோ அப்படின்னு என்கிட்ட ஒரு சந்தேகத்தை கிளப்பினாரு. நான் விஞ்ஞான ரீதியாக நிறையா கருத்துக்களை சொல்கிறேன், நீங்கள் அதை மறுத்து உங்களால் கருத்து சொல்ல முடியுமா அப்படின்னு அந்த பையன் என்னைய கேட்டாப்புல. நான் அந்த பையனை பார்த்து, சரி நான் உன்னைய கேள்வி கேட்குறேன், அதுக்கு நீ பதில் சொல்வியா அப்படின்னு நீங்கள் கேளுங்க நான் சொல்கிறேன் அப்படின்னாப்புல. நான் முத கேள்வி அந்த பையன்கிட்ட கேட்டது, காற்று என்ன நிறம் உன்னால் சொல்ல முடியுமா? அது எப்படி முடியும்? அது ஆக்சிஜன் கொடுக்குது, ஆக்சிஜன் அப்படின்னாப்புல. தம்பி அது எனக்கு தெரியும், அது என்ன நிறம்னு உன்னால சொல்ல முடியுமா? இல்லை, அதை உணரதான் முடியும், அது சொல்ல முடியாது அப்படின்னாப்புல. அப்ப அதை நீ சொல்ல முடியாதுன்னு சொல்றீல, ஆக சொல்ல முடியாத நிறைய விஷயங்கள் நல்லா நிறையா இருக்கிற வரைக்கும் நீ கடவுள் இருக்குன்னு நம்பித்தான் ஆகணும் அப்படின்னு நான் அந்த பையன்கிட்ட சொன்னேன். அவன்கிட்ட இன்னும் ஒரு கேள்வியையும் கேட்டேன். இப்ப புயல் வருது, சுனாமி வருது, இந்த அளவு இத்தனை டிகிரி வெப்பம் வருது இருக்கு, எல்லாத்தையும் விஞ்ஞானத்தினால கண்டுபிடிக்க முடியுமே தவிர இப்போ ஒரு சுனாமியை நிப்பாட்ட முடியுமா? ஒரு புயலை நிப்பாட்ட முடியுமா? ஒரு மழை வெள்ளத்தால நிறைய தவிக்கிறாங்க, அந்த மழை பெய்யாம குறைச்சி நிப்பாட்ட முடியுமா? அப்ப அந்த பையன்ட்ட இதெல்லாம் நிப்பாட்ட முடியுமான்னு கேட்டேன். அது எப்படி முடியும், அதெல்லாம் இயற்கை அப்படின்னு சொன்னாப்புல. அதைத்தான் நாம கடவுள்னு நம்ம சொல்றோம். அந்த இயற்கை பஞ்சபூதங்களைத்தான் நம்ம கடவுளாக சொல்றோம். அதை எல்லாத்தையும் கரெக்டா வச்சிருக்கிறவரை தான் நம்ம கடவுள்னு சொல்றோம். நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம், இந்த பஞ்சபூதங்கள் தான் கடவுளா நம்ம மறைமுகமா வணங்குறோம். அதை கரெக்டான அளவுகோல்ல வச்சிருக்கிறனால தான் நம்ம இந்த பூமியில உயிர் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இப்ப சூரியனுடைய வெப்பம் அதிகமா போச்சுன்னா பூமி ஹீட்டு தாங்காம எல்லாம் இறந்து போயிடுவோம். அது மாதிரி நீரினுடைய அளவு அதிகமானாலும் நம்ம இறந்து போயிடுவோம். காத்து இல்லைனாலும் இறந்து போயிடுவோம்.
ஆக இயற்கை தான் கடவுள். அது இருக்கிற வரைக்கும் நமக்கு அப்பாற்பட்ட சக்தி ஒன்று இருக்குன்னு நம்பித்தான் தம்பி ஆகணும். முன்னோர்கள் ஒன்றும் முட்டாள்கள் அல்ல. இப்போ நீ சொல்ற விஷயங்களை இப்போ பூமிக்கும் சூரியனுக்கும் உள்ள டிஸ்டன்ஸ் 9 கோடியே 3 லட்சம். இதை வந்து அந்த காலத்துல முனிவர்கள் அவங்க மனசுலயே அளந்திருக்காங்க. இப்போதான் நம்ம வந்து சேட்டலைட்டில் விட்டு நம்ம வச்சுக்கிட்டு நம்ம வந்து அதை அளக்குறோம். அப்போ அந்த காலத்துல அந்த ஒளி ஆண்டுகள்னு சொல்லி அவங்க அதை போட்டிருக்காங்க. அந்த கணக்கும் இந்த கணக்கும் ஒன்றாவது. இது நிறைய எக்ஸாம்பிள் நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். நீ எங்க சைடில் இருக்கிற விஷயங்களையும் நீ பார்த்தீன்னா உனக்கு வந்து ஒரு விஷயங்கள் புரிய ஆரம்பிக்கும். நீ சின்ன பையன் தம்பி, உனக்கு இன்னும் கொஞ்சம் அனுபவம் வேண்டும். விஞ்ஞானத்தை நம்ப வேணாம்னு நான் சொல்லலை, பட் அந்த விஞ்ஞானமும் ஆன்மீகத்தோட சேர்ந்து தான் இருக்கு. ஆக நம்மளால முடியாத விஷயங்கள் நிறைய இருக்கிற வரைக்கும் கடவுளை நம்பித்தான் ஆகணும். சரி, நான் கேட்ட கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லு அப்படின்னு அந்த பையன் பேந்த பேந்த முழிச்சாப்புல. இன்னும் கொஞ்ச நாள்ல உனக்கு அனுபவம் வரும் தம்பி அப்படின்னு சொல்லி நான் அந்த பையனை அனுப்பிச்சு வச்சேன். ஆக கடவுள் இருக்காரா இல்லையா அப்படிங்கிறத விட நமக்கு மேல அப்பாற்பட்ட சக்தின்னு இருக்குங்கிறது உண்மை. இதை யாராலும் மாற்றி பேச முடியாது. இல்லை இந்த காத்து என்ன நிறம் முதல் சொல்லிட்டாங்கன்னா அவங்களுக்கு அதை நம்ம நிரூபிச்சு காட்டலாம். ஆக இந்த விஷயங்களை யாருக்கும் தெரியாத வரைக்கும் கடவுள் அப்படிங்கிறது நம்ம உணரத்தான் முடியுமே தவிர அதை யாராலும் நிரூபிச்சு காட்ட முடியாது அப்படின்னு நான் அந்த பையன்கிட்ட சொல்லி அனுப்பிச்சு வச்சேன். நீங்கள் என்னைய சந்திக்கணும்னா 9865158355 இந்த நம்பரில் தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம். மேலும் என் வீடியோ நீங்கள் பார்க்கணும்னா sarani sri Astrologe TV யூடியூப்பில் போட்டிருக்கேன், பாருங்கள். நன்றி, வணக்கம்.